காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 232. வைத்தியத்திலும் ஆன்மீக லட்சியம். இது மட்டும் இல்லை, இதுதான் முக்கியமாக மேல் பார்வைக்கு தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே இதிலும் பாரமார்த்திகமான லட்சியத்தில் சேர்க்கிற ஒரு நோக்கம் இருக்கிறது. எவ்வளவோ பாபம் பண்ணித்தான் இந்த ஜன்மாவை அடைந்து அலையாக அலைந்து கொண்டு சாஸ்வத சௌக்கியத்தை தெரிந்து கொள்ளாமல் உழன்று கொண்டிருக்கிறோம். இப்போதாவது புண்ணியங்களை பண்ணி பண்ணி பாபத்தை கரைக்க ஆரம்பிக்க வேண்டாமா? புண்ணிய காரியங்களை அநேக தர்மங்களை பண்ணியாக வேண்டும். அவற்றை இந்த உடம்பு இருக்கும் பொழுதுதான் செய்ய முடியும். சரீரம் இருந்தால்தான் பலவித பரோபகார பணிகளை செய்ய முடியும். இருந்தால் மட்டும் போதாது, பலமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் பிறருக்காக நிறைய சிரம்தான் பண்ணி பாவத்தை கரைத்து கொள்ள முடியும். கர்மாவை கழிப்பதற்காக இடுப்பொடிய யாகம் பண்ணுவது அல்லது நவாவரண பூஜை பண்ணுவது, நடந்தே திருப்பதி மலை ஏறுவது, 108 1008 பிராணாயாமம் செய்வது, தியானம் செய்வது என்றால் இதற்கெல்லாம் வியாதியும் வக்கையும் இல்லாத சரீரம் இருந்தால் தானே முடியும். நாம் நோயும் நொடியுமாய் இருந்தால் பிரத்தியாருக்கு வேறு எத்தனை கவலை. அவர்களை மெனக்கிட வைத்து எவ்வளவு சிரமம் கொடுக்கிறோம். நமக்கு தேக உபாதை இருக்கிற போது ஈஸ்வர தியானம் எப்படி ஒருமுகப்பட்டு பண்ணுவது? ஜுரம் பல்வலி என்று வந்தால் எப்படி பூஜை பண்ணுவது? சரீரத்தில் சக்தி இல்லாவிட்டால் சரீரத்தாலான தானம் என்று ஒவ்வொரு திக்கின் கோடியிலும் ஒரு க்ஷேத்திரமாக ஏகப்பட்ட புண்ணிய ஸ்தலங்களையும் புண்ணிய நதிகளையும் கொண்ட இந்த தேசத்தில் எப்படி க்ஷேத்ராடன தீர்த்தாடனங்கள் செய்வது? உடம்பிலே வலி அசக்தம் என்றால் ஜபம் செய்ய முடியுமா? யோகம் முடியுமா? நிஷ்டை எங்கே? ஞானம் எங்கே? இப்படியாக பரமாத்ம ஸ்மரணைக்காகவே சரீரத்துக்கு வியாதி வராமல் பிரிவென்டிவாகவும் வியாதி வந்தால் ஸ்வஸ்தப்படுத்திக் கொள்வதற்காகவும் மருந்துகளையும் பத்தியங்களையும் ஆகார விகார முறைகளையும் மற்ற சுகாதார விதிகளையும் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு சாஸ்திரம் தேவைப்படத்தான் செய்கிறது. அதுதான் ஆயுர்வேதம். தர்மசாஸ்திர விதிகளின்படி ஒருத்தன் சுத்தமான வாழ்க்கை நடத்திவிட்டாலே பிரிவென்டிவ், எந்த வியாதியும் வராது. ஆனாலும் வைத்திய சாஸ்திரமும் இதில் கொஞ்சம் செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. வியாதியின் கஷ்டம் தீர்கிறது மட்டும் போதாது, வியாதி இல்லாமல் தீர்க்க ஆயுசுடன் இருக்க வேண்டும். அதற்கு இந்த வைத்திய முறை வழிகாட்டுகிறது என்பதால் தான் இதற்கு ஆயுர்வேதம் என்று பெயர். எப்படியும் முடியப்போகிற ஆயுசை எதற்கு விருத்தி பண்ணிக்கொள்ள எத்தனம் பண்ண வேண்டும் என்றால் இதற்கும் காரணம் சொன்னேன். உடம்பை வைத்து கொண்டுதான் புண்ணியம் பண்ணி பாபத்தை போக்கிக்கணும், தர்ம அனுஷ்டானம் பண்ணி கர்மசேஷத்தை கழிச்சுக்கணும் என்று சொன்னேன். இப்போது நமக்கு வாய்த்திருக்கிற இந்த உடம்பு நசிக்கிறதற்கு முந்தியே அப்படி இருவினை ஒப்பு மல பரிபாகம் என்று சைவ சித்தாந்திகள் சொல்கிறபடி கர்மாவை ஈடுகட்டி மும்மலங்களை அகற்றிக் கொள்ள வேண்டும். ஏன் இந்த உடம்பு உள்ளபோதே இன்னொரு ஜன்மா எடுத்து இன்னொரு உடம்பு வந்தால் அதை வைத்து கொண்டுதான் பண்ணுவோமே என்றால் அடுத்த ஜென்மாவில் வருகிற உடம்பு எப்படிப்பட்டதாயிருக்குமோ? இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று மகான்களே கதறியிருக்கிறார்களே. புண்ணிய கர்மாக்களை செய்ய எல்லா சௌகரியமும் பெற்றுள்ள மனுஷ சரீரமாகத்தான் அடுத்த ஜன்மாவில் வாய்க்கும் என்று எப்படி சொல்ல முடியும்? மனுஷ பிறவியே லபித்தாலும் சத்கர்மா பண்ணுவதற்கு இப்போதிருக்கிற சக்தியும் புத்தியும் சௌகரியமும் சந்தர்ப்பமும் சரௌண்டிங்கும் அப்போது இருக்கும் என்று எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்போது கர்மபூமியான இந்த தேசத்தில் பிறந்து இத்தனை சாஸ்திரம், க்ஷேத்திரம், ஸ்தோத்திரம், அநேக சாதனா மார்க்கங்கள், ஆச்சாரியன், மகான்களின் உதாரணம் எல்லாம் கிடைத்திருக்கிற மாதிரியே மறுபடியும் கிடைக்கும் என்று சொல்ல முடியுமா? ஆனபடியால் இந்த ஜன்மத்திலேயே இப்போது வாய்த்திருக்கிற இந்த தேகத்தை வைத்துக்கொண்டே சித்த சுத்தியை பெற்று ஜீவன் முக்தியை அடைய பிரயத்தனம் பண்ண வேண்டும். சக்னோதி ஹைவ யசோடும் பிராக் சரீர விமோக்ஷனாத் காம குரோதோத்பவம் வேகம் சயுக்த சசகீ நரஹ என்றே பகவானும் கீதையில் சொல்லியிருக்கிறார். சக்னோதி இஹைவ என்று ஆரம்பிக்கிறார். இஹ ஏவ என்பதே இஹைவ என்று ஆயிருக்கிறது. இஹ ஏவ என்றால் இங்கே இருக்கிற போதே என்று அர்த்தம். அப்புறம் பிராக் சரீர விமோக்ஷனாத் என்கிறாரே, அதற்கு இந்த உடம்பு போவதற்கு முன்னாடியே என்று அர்த்தம். இங்கேயே இந்த உடம்பு போகிறதற்கு முந்தியே எவன் காம குரோதங்களால் உண்டாகும் சலனத்தை தாங்குவதற்கு, அதாவது அதுகளால் தான் பாதிக்கப்படாமல் அவற்றை அடக்கி ஆள்வதற்கு வலியவனாக ஆகிறானோ அவன்தான் யோக சித்தி பெற்றவன், அவன்தான் நிஜ சுகத்தை கண்டவன் என்ற கருத்தையே இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். காமமும் குரோதமும் போகத்தான், அதாவது சித்தம் சுத்தியாகிறதற்குத்தான் இத்தனை புண்ணிய கர்மாக்கள், மத அனுஷ்டானங்கள். இந்த சரீரம் விழுகிறதற்கு முந்தியே இதை கருவியாக வைத்துக்கொண்டே இவற்றை பண்ணி பண்ணி உயிரும் உடலும் பிரிவதற்கு முன் காமமும் இல்லை குரோதமும் இல்லை என்று ஆக்கி கொண்டு விட்டால் அப்புறம் உயிர் பிரிகிற போது பேருயிர் என்கிறார்களே, அதில் போய் கலந்து விடலாம். மறுபடி உடம்பு எடுக்க வேண்டாம். அப்படி செய்யாமல் உயிரை விட்டால் மறுபடி அது மாட்டு உடம்பில் புகுந்து கொள்ளுமோ ஆட்டு உடம்பில் புகுந்து கொள்ளுமோ நமக்கு தெரியாது. ஆகையால் காம குரோதாதிகளை போக்கிக் கொண்டு விட்டோம், மன மாசுகளை முழுவதும் துடைத்தெடுத்து விட்டோம் என்று தெரிகிறவரை இந்த சரீரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான பிரயத்தனத்தை பண்ணத்தான் வேண்டும். நாம் பிரயத்தனம் பண்ணியும் அவன் ஆயுசை முடித்துவிட்டால் வேறு விஷயம். நம் கர்மா அவன் லீலை, அப்படி நடந்தால் நடந்துவிட்டு போகட்டும். அதில் நாம் பண்ணிக்கொள்கிறதற்கு எதுவும் இல்லை. சாவு அவன் கையில்தான் இருக்கிறது என்றால் அப்புறம் நம் அளவில் நாம் ஆயுசை நீடித்து கொள்ள பார்ப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அப்படி பார்த்தால் சாவு மட்டும்தானா? நம்முடைய சகல விஷயங்களுமே கல்யாணம், கார்த்திகை, உத்தியோகம், சாதனை பண்ணுவது, நல்லது செய்வது, கெட்டது செய்வது எல்லாமே அவன் கையில்தான் இருக்கிறது. அந்த சூத்திரதாரி ஆட்டுவிக்காமல் நாம் என்னதான் பண்ண முடியும்?
ஆனாலும் ஏதோ ஒரு வினோதமாக இதில் நமக்கே கொஞ்சம் சுயேச்சை சுதந்திரியம் என்று நாமாக புருஷ யத்தனம் பண்ணி இந்த மற்ற எல்லா விஷயங்களையும் நடத்தி கொள்கிற மாதிரி தானே இந்த நாடகம் நடக்கிறது. அதனால் இதில் அவன் கையிலேயே இருக்கிற மற்ற எல்லா விஷயங்களிலும் நம் இஷ்டம், நம் பிரயாசை இவற்றை கொண்டு நாமே செய்து கொள்கிற மாதிரிதான் மரணம் அவன் கையிலேயே இருந்தாலும் இந்த பிறவி நீங்கும் முன் ஜனன மரணத்தை தாண்டுவதற்கான யோகியதையை நாமே சம்பாதித்து கொண்டு விட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆயுஸ் ரட்சணை செய்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதற்காகவே உடம்பை ஜாக்கிரதையாக காப்பாற்ற வேண்டும். இதற்கு உதவும்படியாகத்தான் அநேக ரிஷிகள் ஆயுர்வேத சாஸ்திரங்களை செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆயுர்வேதத்தில் இந்த விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாஸ்திகனுக்கு வைத்தியம் செய்யாதே என்று அதில் சொல்லியிருக்கிறது. அது இந்த உள் அர்த்தத்தில்தான். கேட்கிற போது இதென்ன கருணையே இல்லாமல் இப்படி சொல்லியிருக்கே என்று தோன்றலாம். ஆனால் உண்மையில் இப்படி சொன்னதே கருணையில்தான். வியாதியில்தான் கஷ்டம் தெரிகிறது. கஷ்டம் என்று வரும்போதுதான் எப்படியாவது மீள வேண்டும் என்ற தவிப்பில் கடவுள் இருப்பது நிஜமானால், வேத சாஸ்திரம் நிஜமானால் என்னை அவன் காப்பாற்றட்டும், நான் அப்புறம் சாஸ்திரப்படி பண்ணுகிறேன் என்று ஒரு நாஸ்திகன் நினைக்க முடிகிறது. வைத்தியன் சிகிச்சை பண்ணமாட்டான் என்று வைத்துவிட்டால் அப்போது நாஸ்திகன் பகவான் பக்கம் திரும்பத்தான் செய்வான். பகவானும் அவனை சொஸ்தப்படுத்தினாலும் படுத்துவான். அப்பர், கூன் பாண்டியன் மாதிரி ஆனவர்கள் நாஸ்திகர்களான போது ஈஸ்வர சங்கல்பத்திலேயே அவர்களுக்கு வியாதி வந்து அப்புறம் ஈஸ்வர சக்தியிலேயே அவர்கள் குணமானதையும் அதனால் அநேகம் பேர் வேதத்துக்கு திரும்பி ஆஸ்திகர்களாக ஆனதையும் பற்றி படிக்கிறோம். அந்த காலத்தில்தான் அப்படி நடந்தது என்று இல்லை. இப்போதும் அநேக நாஸ்திகர்கள் வெங்கடாச்சலபதி, குருவாயூரப்பன் இல்லாவிட்டால் யாரோ ஒரு மகான் அல்லது சித்த புருஷரின் அனுகிரகத்தால் ரொம்பவும் உக்கிரமான ஏதோ ஒரு பிணி தீர்ந்ததில் தான் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்று அவர்களே எழுதி படிக்கிறோம். வைத்தியமே இல்லை என்றால்தான் ஒரு நாஸ்திகன் பகவான் பக்கம் திரும்ப அதிகம் சான்ஸ் உண்டு. பகவானுக்கும் இவனை காப்பாற்றுவதன் மூலம் இன்னும் அநேகரை திருப்பிக் கொள்ளும் சான்ஸ் கிடைக்கும். காப்பாற்றாவிட்டாலும் கடைசி காலத்தில் இந்த நாஸ்திகன் நினைத்ததற்காக அடுத்த ஜன்மாவில் ஆஸ்திக புத்தி உள்ளவனாக பிறப்பிப்பான். வைத்தியம் செய்து வியாதியை போக்காததால் ஒரு நாஸ்திகன் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதாகும் அல்லவா? இந்த கஷ்ட அனுபவத்தால் அவனுடைய பாபம் குறையும். இது ஒரு உபகாரம்தானே. பாபத்தை போக்கிக் கொள்ள அவன் வேறு எந்த அனுஷ்டானமும் பண்ணாதவனாச்சே. நாஸ்திகனுக்கு வைத்தியம் பண்ணி ஆயுசை விருத்தி பண்ணுவதால் அவன் நாஸ்திக பாபத்தையும் விருத்தி செய்து கொள்வதாகவே ஆகும். அவனால் ஊர் கெடுவதற்கும் ஜாஸ்தி வாய்ப்பு தந்ததாகும். இந்த மகா தோஷமெல்லாம் அவனுக்கு சேர வேண்டாம் என்ற கருணையால் தான் அப்படி சொன்னது. இந்த விஷயம் இருக்கட்டும். நான் சொன்னவற்றிலிருந்து என்ன ஏற்படுகிறதென்றால், மத ரீதியாகவும் வேதாந்த திருஷ்டியாகவும் பார்த்தால் கூட சரீர சம்ரக்ஷணம் அவசியம்தான். தர்மத்தை சாதிப்பதற்குரிய கருவியாக இருப்பது இந்த சரீரமே அல்லவா? சரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாதனம்.
என்றே காளிதாசன் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறான். சுவரை வைத்தே சித்திரம் எழுதணும் என்பது இதுவே. ஹோமத்துக்கு தர்ப்பையும் சமித்தும் நெய்யும் மற்ற ஆகுதி திரவியங்களும் எப்படி சாதனமோ அப்படியே ஹோமம் பண்ணுகிற எஜமானனின் உடம்பு ஒரு சாதனம். இது இல்லாவிட்டால் எப்படி லோகக்ஷேமார்த்தம் வேத வேள்விகள் நடக்க முடியும்? இந்த வாழ்க்கையே ஒரு ஹோமமாகிற போது அதிலே ஆகுதியாவதற்கே ரட்சித்து கொள்ள வேண்டிய சாதனமாக சரீரம் ஆகிறது. நெல்லுதான் முக்கியம், உமியை உதறிவிட வேண்டும். ஆத்மாதான் நெல்லுமணி, சரீரம் உமி மாத்திரந்தான் என்று ரொம்பவும் வேதாந்தமாக சொல்வதுண்டு. ஆனால் இந்த உமியையும் உதறிவிடாமல் ஹோமத்துக்கு என்று சேகரித்து வைக்கிறோம். நெல்லை ஹவிசாக்கி ஆகுதி பண்ணுகிறோம் என்றால் அந்த ஆகுதியை ஏற்றுக்கொள்கிற அக்னி விருத்தியாவதற்காக உமியையே பிரயோஜனப்படுத்துகிறோம். அந்த உமியைப் போலவே இந்த சரீரத்தையும் ரட்சிக்க வேண்டும். மொத்தத்தில் இதுவரை நான் சொன்னதில் என்ன ஏற்படுகிறதென்றால், சரீரம் எக்கேடு கெட்டாலும் பொருட்டில்லை என்று ஆத்மாவிலே ஆணி அடித்த மாதிரி நிற்கிற பக்குவம் வருகிற வரை, அல்லது அடுத்த பட்சமாக எத்தனை உடம்புக்கு வந்தாலும் அதை கவனிக்காமல் ஈஸ்வர தியானம் பண்ணுகிற ஸ்டெடினஸ் வருகிற வரை உடம்பை வியாதி வக்கை இல்லாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியவர்களாகவே இருக்கிறோம். மீமாம்சை என்று ஒரு சாஸ்திரம். அதிலே பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை என்று இரண்டு பிரிவு. பூர்வ மீமாம்சை கர்ம மார்க்கத்தையும் அதைச் சேர்ந்த தர்மானுஷ்டானங்களையும், உத்தர மீமாம்சை ஞான மார்க்கத்தையும் சொல்லுபவையாகும். இந்த இரண்டுக்கும் சரீர ரட்சணை செய்து கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. சமாதியில் நிஷ்டை கூடுகிற ஸ்திதி உண்டாகிற வரை ஞான மார்க்கக்காரனும் அநேக ஞான நூல்களை படித்து ஆத்ம விசாரம் பண்ணுவதற்காக ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. யோகத்தில் ராஜயோகம் பண்ணும்போது ஆசனம், பிராணாயாமம் ஆகியவை நல்ல ஆரோக்கியத்தையும் தருபவைதாம். ஹடயோகத்திலோ உடம்பை ஆச்சரியமான சக்தி உள்ளதாக ஆக்கிக் கொள்கிறார்கள்.